ranipet மாவட்டம் சோளிங்கரில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ கோலாத்தம்மன் ஆடித்திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள், அபிஷேகம், அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனைகள் நடைபெற்றன. இதில் நகராட்சிக்கு உட்பட்ட பில்லாஞ்சி, தோப்பு, போலீஸ் லைன் தெரு, சோமசமுத்திரம், எரும்பி, ஸ்ரீராம் நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்தும் கோலாத்தம்மன் உற்சவர் சுவாமிக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு வேன், கார் உள்ளிட்ட வாகனங்களில் சுவாமியை வைத்து பக்தர்கள் அலகு குத்தியும் அந்தரத்தில் தொங்கியபடியும் சென்று தங்கள் நேர்த்தி கடன்களை செலுத்தி வழிபட்டனர்.
அப்படியே வா, அப்படியே வா, வந்துனே வா, நந்தினே வா, வா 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 வா.
இதில் தமிழகம், ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா ஆகிய பகுதிகளில் இருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு பொங்கல் வைத்து அம்மனை தரிசனம் செய்தனர். இதில் சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ எம் முனிரத்னம் கலந்து கொண்டு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினார். 100க்கும் மேற்பட்ட காவல்துறையினர், தீயணைப்புத்துறை வீரர்கள் உள்ளிட்டோர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.